operation sindoor போன வருஷமே முடிஞ்சது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அது இன்னும் முடியல. எஸ், வர பதினஞ்சாம் தேதி இந்தியன் ஆர்மியுடைய எழுபத்தி எட்டாவது ஆண்டு தினம் வரப்போகுது. ஸோ அதுக்காக இப்போ டெல்லியில ஒரு ப்ரெஸ் மீட் நடத்திருக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்ல இந்தியன் ஆர்மியுடைய தலைமை தளபதி உபேந்திரா திவேதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த ஜம்மு காஷ்மீர்ல நடந்தது, அப்புறம் பகல்காம் தாக்குதல் பத்திலாம் பேசுனது மட்டும் இல்லாம operation sindoor இன்னும் முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துல பார்த்தீங்கன்னா operation sindoor நடந்தது. அதை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு ஆப்ரேஷன் சிந்தூர்ல பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்பது பயங்கரவாத முகாம்களை வந்து நம்ம இந்தியன் ஆர்மி அழிச்சிட்டாங்க. ஸோ அதோட எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அதுல இன்னும் எட்டு பயங்கரவாத முகாம்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுல நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பயங்கரவாதிகள் இருக்காங்க. ஸோ அந்த எட்டு பயங்கரவாத முகாம்கள்ல பாத்தீங்கன்னா ரெண்டு முகாம்கள் சர்வதேச எல்லைக்கு எதிராகவும், மீதி இருக்கக்கூடிய ஆறு பயங்கரவாத முகாம்கள் பார்த்தீங்கன்னா இந்திய எல்லை கட்டுப்பாட்டு கோடுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இதுல பாகிஸ்தான் மறுபடியும் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா இந்தியன் ஆர்மி இறங்கி அந்த மொத்த முகாமையும் அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த ஒரு ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர்ல என்னதான் ஒரு பதட்டமான நிலைமை இருந்துச்சு அப்படின்னாலுமே அது வந்து ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இப்போ போன வருஷத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் மகாதேவ் அப்படிங்கிறது மூலமா ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒரு பயங்கரவாதிகள் வந்து இந்தியன் ஆர்மியால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுல ரெண்டு பேர் இந்த பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அண்ட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்ல பயங்கரவாதிகளுக்கான சேர்ப்பு வந்து சிங்கிள் டிஜிட்டா மாறி இருக்கு. பட் இருந்தாலுமே இன்னும் அந்த எட்டு பயங்கரவாத அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால operation sindoor இன்னும் முடியல. இந்தியன் ஆர்மி எப்பவுமே அலர்ட்டா இருக்கு. கரெக்டான ஒரு ஒரு நேரத்துல கரெக்டான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி இந்தியன் ஆர்மியுடைய தலைமை தளபதி உபேந்திரா திவேதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ operation sindoor முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்ப இந்தியன் ஆர்மியுடைய தலைமை தளபதி சொல்லியிருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.